ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம உணவு திருவிழாவில் நிற்கிறோம்.
இப்படி இப்படி வா.
ஸோ பார்க்கலாம்.
நம்ம எங்கே இருக்கோன்னா சென்னையில் வந்து பெசன்ட் நகரில் உணவு திருவிழா நடக்குது. நம்ம அங்கே தான் வந்திருக்கோம். போன வருஷம் வந்து இதே மாதிரி தான் மெரினா பீச்சில் உணவு திருவிழா போட்டாங்க. அங்கே வந்து ரொம்ப கசப்பான அனுபவம்லாம் இருந்தது. நம்ம பணம் கொடுத்தா கூட நிம்மதியாக சாப்பிட முடியல. அதனால் வந்து இப்போது பெசன்ட் நகரில் வச்சுருக்காங்க. இது எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். ஆ ரெடி? ஆ போகலாமா?
அதை கட் பண்ணு இங்கே.
போன வருஷம் மெரினா கடற்கரையில் தீவு திடலில் தான் வந்து உணவு கண்காட்சியை வச்சுருந்தாங்க. அங்கே நாங்கள் போனோம். ஆனால் அங்கே வந்து ரொம்ப திருப்தியாகவே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டோம். எப்படின்னா நம்ம பணம் கொடுத்து வாங்கினாலும் அங்கே வந்து நிம்மதியாக உட்காந்து சாப்பிட முடியல. அதை பற்றிய கசப்பான அனுபவத்தை போன வருஷம் ஒரு வீடியோவாக போட்டிருந்தோம். அதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன், கொஞ்சம் பாருங்கள். சென்னை தீவு திடலில் உணவு கண்காட்சி வைக்கும்போது அங்கே வந்து பார்க்கிங் வந்து விட்டுட்டு அங்கே உணவு கண்காட்சி போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் வச்சுருந்தாங்க. மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதை பற்றியும் ஒரு தனி வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் வந்து பெசன்ட் நகரில் அப்படி கிடையாது. என்னென்னா நம்ம வண்டியை விட்டுட்டு அப்படியே அப்படியே நடந்தே போயிடலாம். அந்த அளவுக்கு நல்லா வசதியாக வச்சுருக்காங்க. இங்கே வந்து நல்லா ஒரு திருப்தியாக இருக்குது. சென்னை தீவு திடலில் வந்து ஒரு உணவு காட்சி மட்டும்தான் வச்சுருந்தாங்க. அங்கே வந்து போன தடவை வந்து ஒரு ஒரு சின்ன இஷ்யூ ஆச்சு. எல்லாரும் வந்து என்ன பீஃப் பிரியாணி போட மாட்டிங்களா, நீங்கள் வந்து திமுகன்னா திராவிட மாடல் அரசு, எல்லாருக்குமான உணவு அப்படியெல்லாம் சொல்லியிருந்தீங்க, ஏன் வந்து பீஃப் பிரியாணி போட மாட்டீங்களா அப்படின்னு ம பொதுமக்கள்லாம் கோரிக்கை வச்சாங்க. அப்போ சு சுகாதார அமைச்சர் என்ன சொன்னார்னா, மா சுப்பிரமணியம் சார், அப்படிங்களா, சரி யாராவது வந்து அனுமதி கேட்கட்டும், கேட்டால் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சுக்குபாய் பிரியாணி கடை தான் வந்து அனுமதி கேட்டாங்க. பீஃப் பிரியாணி நாங்கள் போடணும், உடனே கொடுத்துட்டாங்க, அனுமதி கொடுத்துட்டாங்க. போன வாட்டி சிறப்பாக வந்து பீப் சாப்பிட்றவங்க சாப்பிட்டாங்க. இங்கே வந்து இந்த வாட்டி சுக்குபாய் பிரியாணி கடைலாம் போடல. ஆனால் வந்து ஒரு ஒரு மாவட்டத்துலேருந்து வந்து பீப் பிரியாணி போட்டிருக்காங்க, ஒரு இஸ்லாமிய பெண்மணி. அதுவும் வந்து நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம், பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒரு சிறப்பு உணவு வச்சுருக்காங்க. எப்படின்னா நம்ம காஞ்சிபுரம் இட்லி, அது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரம் இட்லி, அந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒரு சிறப்பு உணவு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி போன தடவை வைக்கல. நாங்கள் காஞ்சிபுரம் இட்லி கடையில் கேட்டோம், எவ்வளோங்கன்னா ஒரு இட்லி ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. ஒரு இட்லி, அதாவது நாங்கள் வந்து வெளி இடத்துல சாப்பிடும்போது காஞ்சிபுரம் இட்லி வந்து முந்நூறு கிராம் வந்து நூற்றி முப்பது ரூபான்னு சொன்னாங்க. அப்படி முந்நூறு கிராம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஏழு இட்லி வரும்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே வந்து ஒரு இட்லியை வந்து ஐம்பது ரூபான்னு சொல்கிறாங்க. இது அதிகம்தான். பொதுவாக வந்து இந்த உணவு திருவிழா வந்து எங்க எங்களுக்கு வந்து உடன்பாடு கிடையாது. ஏன்னா ஒரு உணவு திருவிழானா என்னங்க, நம்ம போனோம் போனோமா அவங்களுக்கும் வந்து லாபம் வரணும், அவங்களுக்கும் லாபம் இருக்கணும். அதாவது அதிகமாக வியாபாரம் ஆகணும். அதிகமாக வியாபாரம் ஆகும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கணும். நம்மளுக்கும் கம்மியாக கிடைக்கும் போது வியாபாரம் அதிகமாகுது, அவங்களுக்கும் லாபம் வரணும். இப்போ இந்த டீலர்ஷிப் வியாபாரம் தான், இதுதான் அவங்க உணவு திருவிழா. ஆனால் பொதுவாக வந்து உணவு திருவிழாலாம் அப்படி நடக்கிறது கிடையாது. என்னென்னா வெளியே சாப்பிட்றத விட அதிகமாக தான் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா இல்லை ஐம்பது ரூபா அதிகமாக தான் விற்கிறாங்க. இப்போ இப்போ சாதாரணமாக வந்து சிக்கன் பிரியாணிலாம் வந்து வெளியே வந்து நூறுரூபா தான். ஆனால் இங்கே வந்து நூற்றி ஐம்பது ரூபா விற்கிறாங்க. இதெல்லாம் வந்து உணவு திருவிழான்றது என்னங்க? அதாவது க அரசு வந்து இந்த கடை விற்கிறவங்களுக்கும் அந்த மகளிர் சுய உதவி குழு தான் வச்சுருக்காங்க. அவங்களுக்கும் வந்து மானியம் கொடுத்து வைக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களும் அந்த ஸ்டாலில் வந்து அனுமதி கொடுக்கும்போது சார்ஜஸ் பண்ணுறாங்களா அதிகமாக. அதனால் அவங்களும் உணவு வந்து அதிகமாக விற்கிறாங்க. சரி, அவங்களுக்கும் கொஞ்சம் மானியம் கொடுத்தா உணவு திருவிழாவில் வரவங்களுக்கு அதாவது நல்லா திருப்தியாக சாப்பிட்ணும். ஆ அதுதாங்க. இப்போ விலை விலை கொடுத்து அதிகமாக சாப்பிட்றதுனால இங்கே வந்தால் என்னங்க யூஸ் இருக்குது? பொதுவாக இது வந்து பற்றி இதை பற்றி யாரும் வந்து பேசுறதே கிடையாது. ஏதோ உணவு திருவிழா வைக்கிறாங்க, கும்பல் கும்பலாக போகிறாங்க, மக்களுங்க வந்து சாப்பிட்றாங்க, அவ்வளோதான். இது வந்து வெளியவே சாப்பிட்டு போயிடலாம். இங்கே வந்து அப்படி கிடையாதுங்க. நம்ம போன தடவை வந்து நம்ம சென்னை மெரினா பீச்சில் வந்து உணவு திருவிழா போட்டிருந்தாங்கல்ல, அப்போ நம்ம வீடியோ எடுத்து போட்டோம். அங்கே வந்து உண்மையிலுமே வந்து எப்படி இருந்ததுன்னா, நம்ம வந்து வாங்கிட்டு கொஞ்சம் கூட சாப்பிட்றதுக்கு நவுறதுக்கு இடம் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதாவது ஒரு மீன் மார்க்கெட் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரொம்ப மோசமான சூழ்நிலை இருந்தது. இந்த இப்போ பாருங்களேன், இந்த இடத்த அப்படியே பாருங்களேன், அப்படியே பாருங்க, எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்க, எவ்வளோ விசாலமாக இருக்குது. ஆ அவ்வளோ இது அது இந்த இது வந்து அந்த மெரினா பீச்சில் வந்து இந்த மாதிரி இது இல்லை, இந்த மாதிரி கிடையாது. எப்படின்னா வாங்கி வந்து எல்லாமே ஃப்ரீயா சாப்பிடலாம். கொஞ்சம் கூட ஒரு கன்ஜெக்ஷனா இல்லை, ஒரு இட நெருக்கடி இல்லை, நல்லா ஃப்ரீ பண்ணியிருக்காங்க. எல்லாமே இனிமே வருஷம் வருஷம் வந்து நம்ம மெரினா பீச்ல வைக்காம பெசன்ட் நகர்ல வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உண்மையுமே நான் அந்த பெசன்ட் நகரோட உணவு திருவிழா பார்த்து தான் நான் வந்து போலாமா வானாவா என்னன்னா அது போன வாட்டி நிம்மதியே போயிடுச்சு நம்ம மெரினா பீச்சில் உணவு திருவிழா. அதனால வந்து இந்த வாட்டி பாருங்க செம்மையா இருக்கு. பாருங்க அப்ப கூட பாருங்க அவ்வளோ இது போட்டிருக்கு. ஆனா மெரினா பீச்ல என்ன ஆச்சுன்னா, மெரினா பீச்ல சுத்தமா கொஞ்சம் கூட அப்படி நவுறதுக்கு கூட இடம் இல்லைங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மைண்ட் டார்ச்சர் ஆயிடுச்சு. இந்த பிரியாணி நாங்க வாங்கினோம், வாங்கிட்டு சுக்குபாயில தான் வாங்கினோம். பிரியாணி வாங்கிட்டு அது சாப்பிட்றதுக்கு இடம் இல்லை, கையில வச்சு சூடா இருந்தது. ஆனா பெசன்ட் நகர்ல உண்மையாலுமே கிரேட். இங்க வந்து இனிமே வருஷம் வருஷம் வந்து பெசன்ட் நகர்ல இந்த உணவு திருவிழா வச்சா நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஆ நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்க வந்து. ஆ இப்போ இன்னொரு இன்னொரு விஷயம் என்னன்னா, பொதுவாகவே வந்து உணவு திருவிழாவில் வந்து இட நெருக்கடி வந்து ஒரே வந்து க்ரௌடுங்க தான் அதிகமாக இருக்குது. ஒரு சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குது. ஆனால் வந்து பெசன்ட் நகரில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உண்மையுமே சொல்கிறேன், கடல் மாரி இருக்குங்க. நல்லா தாராளமாக இந்த ஸ்டாலுக்கு அப்படியே அப்படி பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இதுதாங்க, ஃபுல்லாக கடற்கரை. அங்கேயே வந்து டேபிள் சேர் போட்டிருக்காங்க. அழகாக நின்றுங்கன்னா சாப்பிட்லாம். கடற்கரையை ரசிச்சுன்னா ரசித்து கொண்டே கடை ம மணல் பரப்பில் வந்து சேர் போட்டிருக்காங்க, அதுலேயும் உட்காந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி வந்து பெசன்ட் நகரில் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இனிமே வந்து வர உணவு திருவிழா எல்லாமே வந்து பெசன்ட் நகரில் வச்சாதான் நல்லது. சென்னை தீவு திடலில் கண்டிப்பாக வைக்காதீங்க, அது வந்து உண்மையுமே சரி வரல. ஏன்னா பார்க்கிங் வந்து ஒரு மணி ஒரு கிலோமீட்டர் தூரம் வச்சுருக்காங்க. அதாவது இந்த சென்னையில் அந்த தீவு திடலுக்கு முன்னாடி தான் வந்து இந்த பார்க்கிங் வரும். அந்த இடத்துல விட்டுட்டு அப்படியே நடந்து போனோம். அவ்வளோ தூரம் நடந்து போனோம். நாங்கள் போன வாட்டி அப்படி போகல, அப்படியே போயிட்டு இந்த விசிட்டருங்கெல்லாம் சாரி இந்த ஒர்க்கர்ஸ்லாம் விடுவாங்க, அந்த மாதிரி ஒர்க்கர்னு சொல்லி விட்டு விட்டுட்டு போனோம். ஆனால் உண்மையாலுமே நடந்து வரவங்க நிலமெல்லாம் என்னங்க ஆகுறது? உண்மையுமே பாவங்க. போன வாட்டி வந்தவங்க வந்து தீவு திடலில் வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து உணவு திருவிழாவுக்கு வந்திருக்க மாட்டாங்க. மக்களுக்கு வந்து அசௌகரியமாக தான் இருந்தது. பெசன்ட் நகரில் வண்டியை விடுறோம், வண்டி விட்டு அப்படியே உள்ளே போகிறோம் உள்ளே போகிறோம் உள்ளே போனால் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஃப்ரீயாக இருக்குது. கடை இன்னும் கூட ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வந்தால் கூட இடம் வந்து நெருக்க நெருக்கடி இல்லாமல் நல்லா அமைதியாக சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து ஒரு போன தடவை ம அப்படி தான் நினச்சிட்டு வந்தேன். சரி சும்மா பார்ப்போம் என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலான்னு பார்த்தேன். ஆனால் வந்து நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே சூப்பருங்க பெசன்ட் நகர். கண்டிப்பாக வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது என்ன ஒன்று, விலை தான் கொஞ்சம் உயர்வாக இருக்குது. அதனாலேயே வந்து மக்களுங்க வந்து வாங்காமே எதுவும் சாப்பிடாம அப்படியே போகிறத நாங்கள் அப்படியே பார்க்குறோம் கண்கூடாக. இங்கே வந்து ஒரு புத்திசாலித்தனமாக ஒரு ஒன்று பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ்ஸு, அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. அந்த வேளாங்கண்ணி மாதா கோயிலில் அவ்வளோ ஜனம் குவியுது. அப்படியே அப்படியே வ வராங்க மக்களுங்க. அப்படியே இங்கே உணவு திருவிழாவுக்கு வராங்க. அதனால் வந்து கொஞ்சம் நல்லா க்ரௌடாக இருக்குது. சென்னை தீவுத்திடலை வைக்கும் போது அந்த மாதிரி வைக்கல அவங்க. அதாவது உணவு திருவிழான்னு வச்சாங்க. பீச்சுக்கு வரவங்க வந்தாங்க, சாப்பிட்டாங்க, அப்படி தான் இருந்தாங்க. ஆனால் பெசன்ட் நகரில் அப்படி கிடையாது. அந்த பார்க்கிங் பார்த்தா நாங்கள் அந்த இதில் நுழையும் போது கிட்டத்தட்ட அந்த பெசன்ட் நகர் பஸ் டிப்போ வழியாக வரோம். அங்கேருந்து வண்டி வந்து அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நவு நகர்ந்து நகர்ந்து தான் வண்டி மூவ் ஆச்சு. அப்படியே வ வந்தோம். அங்கேயே தெரிஞ்சிச்சு, ஓகே இது வந்து கிறிஸ்துமஸை பேஸ் பண்ணி தான் இங்கே வந்து உணவு திருவிழா வச்சுருக்காங்க அப்படின்னு புரிஞ்சிக்க முடிஞ்சுது. அப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னா, அப்புறம் என்ன ஒன்று, இந்த டிராஃபிக் ஜாம் மட்டும்தாங்க. அது கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் ஐடியா பண்ணிங்கன்னா, நம்ம வந்து மாதா கோவிலுக்காக வராமல் அப்படியே உள்ளே ஒரு குறுக்கு வழி ஒன்று இருக்குது. அப்படி வந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக பார்க்கிங்கில் விட்டுட்டு போயிடலாம். பார்க்கிங்கில் விடும் போதும் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் வந்து ரிட்டன் போகிற மாதிரி வச்சிடணும் வண்டியை. இல்லைன்னா சுற்றிக்குன்னு திருப்பியும் மாதா கோயிலுக்காக தான் வரணும் நீங்கள். அதனால் ஒரு வாட்டி வந்து பாருங்கள், நல்லா வசதியாக இருக்குது. மற்ற உணவு திருவிழா மாதிரி கிடையாது. ஆனால் வந்து அரசு வந்து கொஞ்சம் வந்து எல்லா கடைங்களுக்கும் மானியம் கொடுத்து சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் குறைவாக விலையை குறைச்சி விற்றாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து யாருமே எந்த உணவு திருவிழாவும் பண்ணுறது கிடையாது. இனி வர உணவு திருவிழாவாவது இது வந்து மக்களுங்க கோரிக்கை வைக்கணுங்க. ம் மக்களுங்க கோரிக்கை வச்சா தானேங்க வராங்க, பார்க்குறாங்க, சுற்றி பார்க்குறாங்க, சாப்பிட்டு போயினே இருக்காங்க. இந்த மாதிரி இருந்தால் எப்படி அரசு வந்து கவனத்துக்கு எடுக்கும்? ம் யாருமே இப்போ நம்ம ஒரு வீடியோ போடுறோம்னா அது குறை மட்டும்தான் எங்கள் கண்ணுக்கு தெரியும், குறை மட்டும்தான் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியும். அதனால நம்ம வீடியோ எடுத்து போடுறோம். இது போல் வந்து இனி வர உணவு திருவிழா வந்து மக்களுக்கு வந்து குறைவான விலையில் கிடைக்குமாறு கோரிக்கை வைக்கிறேன். மக்களும் வந்து அதுக்கேற்ற போல் நீங்களும் வந்து கொஞ்சம் ஃபீட்பேக்கு கொடுக்கணும். ஃபீட்பேக் கொடுத்தாதான் கொஞ்சம் குறைந்த விலையில் கிடைக்கும். இதை வந்து நம்ம வெளியவே சாப்பிட்டுட்டு போயிடலாம். அதனால் நீங்கள் வந்து உணவு திருவிழா என்பது அதாவது குறைவாகவும் கிடைக்கணும், எல்லாத்தையும் நிறைவாகவும் சாப்பிடணும்.